ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், சும்மா அந்த பக்கத்து செடியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது பச்சை பாம்பு ஒன்று அங்கேருந்து ஓடி வந்துச்சு. ஓடி வந்து மல்லிகை கொடி இருக்கு இல்லையா, அதில் போய் ஏறிடுச்சு. அது வந்து கொடியோட கொடியாக தான் இருக்குது. பச்சை பாம்புனா நல்லா நெட்டு நீளமான பாம்பு, ஆனால் கொடி மாதிரியே ஒல்லியாக தான் இருக்குது. சரியாக போய் தாவிடுச்சு. இப்போ அந்த கொடியில் தான் நிற்கிது. அந்த கொடியிலேருந்து இப்போ எங்கே இருக்குன்னு தான் இப்போ அதை கண்டுபிடிக்கணும். அங்கே மல்லிகை கொடியில் தான் உள்ளே போய் உக்காந்துருக்கு. கொடியாக இருக்கிறதுனால அது நல்லா போய் சுற்றிக்கிட்டு உக்காந்துருக்கு. இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது இங்கே தான் இருக்கும். எங்கே இருக்குன்னு நானே தேடிட்டு இருக்கேன். உள்ளே போய் நல்லா உட்காந்துருக்கு. நல்லா தலையை தூக்கி தூக்கிக்கிட்டு உட்காந்துருக்கு. நல்லா பச்சை இலை பச்சை தான், அது தெரியவே இல்லை. அப்படியே இலை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான். அந்த பாருங்க, அங்கே மூலையில் பாருங்க, பாருங்க, லெஃப்ட் சைடு கார்னரில் பாருங்க, ஒரு வளைவு மாதிரி தெரியுதா? அதுதான் பாம்பு. லெஃப்ட் சைடு கார்னரில் பாருங்களேன், நீங்கள் பார்க்குற வீடியோவில் லெஃப்ட் சைடு கார்னரில் பாருங்கள், ஒரு வளையம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு லாஸ்ட்டாக. அதுதான் அந்த பாம்பு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி தான் இருந்துச்சு. சரியான பெருசான நீளமாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், தொங்குதா? அதுதான் பாம்பு. பாருங்க, அங்கே பாருங்க, அந்த தலை பாருங்க எங்கே இருக்குன்னு. அங்கே பாருங்க, உங்கள் ஒரு கார்னரில் பாருங்க, தலையும் கண்ணும் எப்படி தெரியுது பாருங்க. அதுக்கு தலை மட்டும், பாம்போட தலை மட்டும் தெரியுது பாருங்க. பாருங்க எப்படி உட்காந்துருக்குன்ட்டு. அது நல்லா உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் அது ஓடி.